இந்த சைடு போனா திருச்சிங்க, அப்படியே இந்த சைடு போனீங்கன்னா சென்னை. இந்த நேஷனல் ஹைவேல இருந்து நம்ம சைட்டு பாத்தீங்கன்னா எட்டி பாக்குற தூரத்துல இருக்கு. ராகவேந்திரா எலைட் சொல்லி புதுசா வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் லே அவுட். இந்த ஒரு சூப்பரான சைட்டு திருச்சியில திருவானை கோயில்ல தாங்க இருக்கு. அப்படியே நம்ம லெஃப்ட் சைடு பாத்தீங்கன்னாலே தெரியும், திருவானை கோயில் கோயில் கோபுரம் தெரியும். இந்த ஒரு சூப்பரான லொகேஷன்ல நம்ம சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம சைட் வந்து ஆன் ஹைவேல வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு சூப்பரான சைட்டை பத்தி நம்ம ஃபுல் டீடைல் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க. இந்த மாதிரி ஒரு சைட்டு திரும்ப கிடைக்காது. திருச்சியில ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இல்ல ரெடியா வீடு கட்டி குடி போற மாதிரி ஏதாவது சைட்டு பாத்துட்டு இருக்கீங்கன்னா இந்த சைட்டு உங்களுக்கான சைட்டா இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க. வாங்க போலாம். நம்ம சைட்டுக்கு வந்துட்டோம். நம்ம சைட் லான்ச் பண்ணிருக்கா இருப்பேன் வின் சிட்டி ப்ரொமோட்டர்ஸ் சொல்லி லான்ச் பண்ணிருக்காங்க. ஸோ இவங்க வந்து டுவெண்ட்டி இயர்ஸா இந்த ஃபீல்ட்ல இருக்காங்க. திருச்சியில் நிறைய இடத்துல லே அவுட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷா வந்து ராகவேந்திரா எலைட் சொல்லி நம்ம திருச்சியில திருவானை கோவில்ல புதுசா லான்ச் பண்ணிருக்காங்க. பேக் சைடு பாத்தீங்கன்னா தெரியும், திருச்சி டு சென்னை போற நேஷனல் ஹைவே. இந்த ஹைவேல இருந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லயே இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்கு. எனி டைம் பஸ் ஃபெசிலிட்டி இருக்குங்க. நம்ம சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து கல்லணை போற பஸ் இந்த ரூட்ல தான் போகும். அப்படியே அந்த இடத்துல பஸ் ஸ்டாப் இருக்கு. ப்ளூ கலர் செட்டு தெரியும் பாத்தீங்களா, அதான் பஸ் ஸ்டாப். அப்படியே பஸ் ஸ்டாப்ல இறங்கி நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸ் நம்ம சைட்டுக்கு வந்து வந்துடலாம். ஸோ அது மட்டும் இல்லைங்க, திருச்சி திருவானை கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸான கோயில். இங்கிருந்து ஒன்றரை கிலோமீட்டர்ல திருச்சி திருவானை கோயில் இருக்கு. அது மட்டும் இல்ல, ஸ்ரீரங்கம் கோயில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம சைட்ல இருந்து எக்ஸாக்டா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ல ஸ்ரீரங்கம் கோயிலுக்கும் நீங்க ரீச் ஆயிடலாம். இந்த சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது கிலோமீட்டர்ல திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு ஜஸ்ட் நைன் கிலோமீட்டர்ஸ்ல நீங்க ரீச் ஆயிடலாங்க. அது மட்டும் இல்ல, இங்கிருந்து பஞ்சப்பூர் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ்ல ரீச் ஆயிடலாம். அதே டிஸ்டன்ஸ்ல நீங்க திருச்சி ஏர்போர்ட்டுமே ரீச் ஆயிடலாம். ஸோ கனெக்டிவிட்டி பொறுத்தவரை நம்ம சைட் வந்து பக்காவா இருக்குங்க. சிட்டிக்குள்ள இருந்துட்டு நீங்க டிராபிக்ல ஒவ்வொரு இடத்துக்கு போறதுக்கு எவ்வளவு டைம் ஆகும் தெரியும். அதுவே நம்ம சைட்ல இருந்து திருச்சியில உள்ள எல்லா முக்கியமான பிளேசஸையும் நீங்க குயிக்கா வந்து ரீச் பண்ணலாம். மெயின் காரணம் பாத்தீங்கன்னா வந்து ஹைவேல இருந்து நீங்க எல்லா இடத்தையும் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லைங்க, நம்ம சைட்டை தாண்டி இந்த ஒரு ரோடு போகுது பாத்தீங்களா, இந்த ரோடு வந்து கல்லணை போற ரோடு. அப்படியே கல்லணை வழியா நீங்க கும்பகோணம் வர ரீச் ஆயிடலாம். இந்த ரோடு அப்படியே நீங்க திருச்சிக்குள்ள போற ரோடு. எனி டைம் பஸ் ஃபெசிலிட்டியும் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம சைட்டுக்குள்ள ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் பாத்தீங்கன்னா வந்து ஸ்ரீரங்கம் உள்ள ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் தான் நம்ம சைட்டுக்கு வரும். அது மட்டும் இல்ல, நம்ம சைட்ல அம்யூனிட்டிஸ் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கேட்டட் கம்யூனிட்டி இது. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து செக்யூரிட்டியும் கொடுத்துட்றாங்க. காம்பவுண்ட் வால் வந்து செவன் ஃபீட்டுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. தரமான வந்து கான்கிரீட்லயே வந்து உங்களுக்கு ரோடு கொடுத்துட்டாங்க. Thirty three thirty twenty four அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான ரோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு டிரைனேஜ் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்பவே வந்து உங்க ஃபியூச்சரிஸ்டிக்கா யோசிச்சு டிரைனேஜ் ஃபெசிலிட்டி எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, இண்டிவிஜுவலா ஒவ்வொரு பிளாட்டுக்குமே வந்து பைப் லைன்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. காவிரி வாட்டர் உங்க வீட்டுக்கே வரும், வீட்டு வாசலுக்கே வந்துருது. அதுக்கான பைப் லைன்ஸ் எல்லாமே ஒவ்வொரு பிளாட்டுக்குமே வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம சைட்ல டுவெண்ட்டி ஃபீட்லயே நல்ல குவாலிட்டியான நிலத்தடி நீர் வந்து கிடைச்சிருதுங்க. பக்கத்துல நிறைய வீடுகள் வந்து போர்லாம் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ நீங்க வந்து அவங்ககிட்ட ஒரு சொம்பு தண்ணி வாங்கி குடிச்சாலே தெரியும் எந்த அளவுக்கு தண்ணி குவாலிட்டியா இருக்குன்னு சொல்லி. ரெடியா வந்து வீடு கட்டி குடி போறதுக்கு நம்ம சைட் வந்து ரெடியா இருக்குங்க. ஸோ அது என்ஆர்ஐ கிளைண்ட்ஸ்லாம் வந்து பாத்துட்டு இருக்கீங்கன்னா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு திருச்சியில இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலே போதும், நம்ம சைட் வந்து பாருங்க. உங்க ரிலேட்டிவ் இருக்காங்கன்னா அவங்கள வந்து விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்க. உங்க சைட் வந்து சூப்பரா இருக்கு. ஸோ நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குறீங்க அப்படின்னா நல்ல ஃபியூச்சர்ல நல்ல க்ரோத் இருக்குங்க. ஸோ பேக் சைடு பாருங்க, சுத்தி வீடுகள் தான். இந்த சைடு வீடு தான், இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லா வந்து வீடுகள் நம்ம சைட்டை சுத்தி. அதனால சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கலாங்க. ஸோ நம்ம சைட்டு வந்து டிடிசிபி ரரா அப்ரூவ்டு. ஸோ அதனால பேங்க் லோனுமே உங்களுக்கு பண்ணி தராங்க. மார்க்கெட் வேல்யூல இருந்து செவன்ட்டி பர்சன்ட் வரை உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தராங்க. ஸோ நியர்பை ஸ்கூல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிருந்தாவன் ஐசிஐசிஐ சிலபஸ்ல உள்ள ஸ்கூல் இருக்கு. ஸோ நியர்பைலேயே இருக்கு உங்களுக்கு ஸ்கூல். இந்த சைடு நமக்கு அப்படியே பேக் சைடு பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேருந்து ஸ்கூலே தெரியும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு நியர்பைலேயே இருக்கு அந்த ஸ்கூல். அது மட்டும் இல்ல ஜிவிஎன் ரிவர் சைடு ஹாஸ்பிட்டல் இருக்கு, ஆனைமலை டொயோட்டாஸ் இருக்கு. ஸோ நிறைய கார் கம்பெனிஸ் இந்த சைடு தான் இருக்கு. டிமார்ட்டுமே பக்கத்துலேயே நமக்கு வரப்போறதா சொன்னாங்க. அது மட்டும் இல்ல எக்ஸிஸ்டிங் டிமார்ட்டுக்கு நம்ம சைட்ல இருந்து ஒரு டென் மினிட்ஸ்லேயே ரீச் ஆயிடலாங்க. கிராசரிஸ் வாங்குறதுக்கா இருக்கட்டும், இல்ல ஹாஸ்பிட்டல்ஸா இருக்கட்டும், ஸ்கூல்ஸா இருக்கட்டும், எல்லாமே நம்ம சைட்ல இருந்து ரொம்ப பக்கத்துலேயே நீங்க ரீச் ஆயிடலாம். அது மட்டும் இல்ல இந்த ரோட் ஸ்ட்ரைட்டா போனீங்கன்னா திருவானைக்கோவில் அந்த ஜங்ஷனுக்கு ரீச் ஆயிடும். அந்த இடத்துல உங்களுக்கு முக்கியமான ஹோட்டல்ஸா இருக்கட்டும், ஷாப்பிங் பண்றதுக்கா இருக்கட்டும், எல்லாமே அங்க இருக்கு. ஸோ நியர்பை எல்லா கோயில்களுக்கு போறதுக்கும் நம்ம சைட்ல இருந்து அக்சஸும் இருக்கு. இந்த மாதிரி ஒரு நல்ல கனெக்டிவிட்டியோடையும் நல்ல அம்யூனிட்டிஸோடையும் நம்ம திருச்சியில ரொம்ப ரேரா தான் இந்த மாதிரி சைட்ல கிடைக்கும். அது இல்லாம ஹைவே பக்கத்துல இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்லாம் திரும்ப கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம் தான். அதுவும் இல்லாம நல்ல டெவலப்மெண்ட்ஸ் உங்களுக்கு பண்ணி வச்சிருக்காங்க. டைட்டில் கிளியரான டாக்குமெண்ட்டோட இவங்க வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் ஏதாவது டீடைல்ஸ் இருந்துச்சுன்னா உடனே ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணிடுங்க. ஃப்ரீ சைட் விசிட்டும் அவங்களே அரேஞ்ச் பண்றாங்க. சைட்டை வந்து காட்டுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா உடனே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு எல்லாமே பக்காவா ரெடியா வச்சிருக்காங்க. உடனே ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணி முதல்ல அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. Thank you, bye.